திருச்சிற்றம்பலம். பண்பழிசை வழிபாடு சென்று அப்புறம் கண் பழியாத கமலத்திருக்கின்ற நண்பழியாளனை நாடிச் சென்று அச்சிரம் விண் பழியாத விருத்தி கொண்டானே. தேவர்கள் தங்கள் பண்பு கெடும் விதமாக தங்களை முன்னிறுத்தி செய்த வேள்வியில் இறைவன் தோன்றி அவர்களை தண்டித்து பின் மன்னித்தருளினார். கண் பழியாத கமலம் என்று தாமரை மலரின் சிறப்பை பாடுகின்றார். பற்றற்ற நிலைக்கு தாமரை இலை நீர் போல் என்கின்றோம். இறைவனின் ஒப்பற்ற திருவடிகளை தாமரை மலரோடு ஒப்பிட்டு திருவடித் தாமரை என போற்றி வணங்குகின்றோம். எளிமை, அழகு, மென்மை, தனித்தன்மை என கண்களை தன்வசம் கவர்ந்திழுக்கும் கமலத்திலே வீற்றிருந்து உயிர்களை படைக்கும் பிரம்மன் சிவனின் பெருமையை உணராது தருக்குற்று அவரை இகழ்ந்து சிவனின் அன்பை இழந்து நின்றான். கண் பழியாத கமலத்திருக்கின்ற நண்பழியாளனை நாடிச் சென்று அச்சிரம் விண் பழியாத விருத்தி கொண்டானே. அவன் ஆணவத்தை அழிக்க நினைத்த பரமன் அவன் ஒற்றை தலையை தன் விரல் நகத்தால் கிள்ளி எறிந்து மேலுலகத்தவர்களும் வியந்து போற்றும் வகையில் அனைவருக்கும் மேலான ஒப்பற்ற ஒருவன் தானே என்பதை வெளிப்படுத்தி நின்றான், ஓங்கி நின்றான். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.